வணக்கம். pm Mudra loan அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த Mudra loan என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், இது எப்படி அப்ளை பண்ணால் நம்மளுக்கு ரிஜெக்ட் ஆகும், லோன் வந்து சாங்ஷன் ஆகும். நிறைய பேர் சொல்கிற பதில் எனக்கு இந்த Mudra loan வந்து ரிஜெக்ட் ஆகிடுச்சு, எதனால தெரியல அப்படின்ட்டு நிறைய பேர் ஒரு கன்ஃபியூஷன் இருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு எதுக்கு ரிஜெக்ட் ஆகிடுச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த டாக்குமெண்ட்டில் கொடுத்தா உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகுது. அந்த ஈஸியான மெத்தட் பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். இது ஒரு ஒரு ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்கள் யூடியூப் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த டாக்குமெண்ட் இல்லாமல் உங்களுக்கு ஐம்பதாயிரத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் pm Mudra loan வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் யூடியூப்பில் போட்டுட்ருக்காங்க. டாக்குமெண்ட் இல்லாமல் கண்டிப்பாக பேங்க்கில் உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகாது. நான் சொல்கிற டாக்குமெண்ட்டில் நீங்கள் எடுத்துன்னு போங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகும். சரிங்களா? இதில் சிசி லோன் இருக்குது, ஓடி லோன் இருக்குது. இதெல்லாம் பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு ஸ்டெப்பாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். அந்த ஸ்டெப்பு படி நீங்கள் அந்த